அனைவருக்கும் வணக்கம். இன்னிசை வேந்தர்கள் நிகழ்ச்சியின் 45வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் இசையமைப்பாளர்கள் சங்கர் கணேஷ் அவர்களை பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். சங்கர் கணேஷ் அவர்கள் இசையமைத்த படங்கள், அதில் இடம்பெற்ற பாடல்கள், அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள், இதெல்லாம் நம்ம கடந்த பகுதியில் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த பகுதி. இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 3/6/89 ரிலீஸ் ஆன தங்கமான புருஷன் படத்தில் இடம்பெற்ற ஒரு பாடல், கஞ்சத்தனமாக இருக்கணுங்கிற கருத்தை வலியுறுத்தக்கூடிய ஒரு பாடல்.
தாய்க்குலமே தாய்க்குலமே நல்ல தேதிதான், நம்ம சுருளிராச அப்பவே சொன்ன தேதிதான்.
மிகவும் நகைச்சுவையாக எழுதப்பட்ட பாடல் இது.
காசு பணம் சேர்க்கணும், கடைசி வர காக்கணும், கஞ்சத்தனம் ரொம்ப முக்கியம். என்னங்கடா?
நடிகை மனோரமா சொந்த குரலில் பாடிய ஹிட் சாங் இது.
தாய்க்குலமே தாய்க்குலமே நல்ல தேதிதான், நம்ம சுருளிராச அப்பவே சொன்ன தேதி.
11/8/1989 வெளியான திரைப்படம் நியாயத்தராசு. நிழல்கள் ரவி, ராதா நடித்தது. படத்தோட டைரக்டர் கே ராஜேஸ்வர். கே ராஜேஸ்வர் வேற ஒரு மியூசிக் டைரக்டரை அப்ரோச் பண்ணி அவருடைய டேட்ஸ் கிடைக்காதனால சங்கர் கணேஷ்ட வர்றாரு. சங்கர் கணேஷ் இதை ஒரு சேலஞ்சாக எடுத்துக்கிறாங்க. இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் வானம் அருகில் ஒரு வானம்.
வானம் அருகில் ஒரு வானம்.
இந்த பாடலை கே ஜே ஜேசுதாஸ் பாடியிருப்பார்.
தரையில் வந்த மேகம் தலை துவட்டி போ.
சங்கர் கணேஷ் இன்னிசையை புழிந்திருப்பார்கள்.
கானம் பறவைகளின் கானம்.
நியாயத்தராசு படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் வெண்ணிலா என்னோடு வந்து ஆடவா.
வெண்ணிலா என்னோடு வந்து ஆடவா.
இந்த பாடல் நடிகர் சார்லிக்கு என்பது தனி சிறப்பு.
தென்றலே என்னோடு கானம் பாடவா.
இந்த பாடலை மனோ பாடியிருப்பார்.
நம் வாழ்க்கையோ பொன் போன்றது, நம் வாலிபம் கண் போன்றது.
சங்கர் கணேஷ் இசையில் இது ஒரு ஹிட் சாங்.
வெண்ணிலா என்னோடு வந்து ஆடவா.
நியாயத்தராசு படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை கவிஞர் வைரமுத்து எழுதியிருப்பார்.
தொடுவானம் ரொம்ப தூரம்,
பி சுசிலா இந்த பாடலை பாடியிருப்பார்.
பார்த்த ஆசை உனக்கு.
சங்கர் கணேஷின் இசை மனதை தென்றலாய் வருடும்.
கையோடு சேருமோ?
தொடுவானம் ரசிக்கக்கூடிய ஒரு பாடல்.
தொடுவானம் ரொம்ப தூரம், தொட்டு பார்க்க ஆசை.
நியாயத்தராசு படத்தில் எல்லா பாடல்களுமே ஹிட் ரகம். எந்த விதமான இசையுமே தங்களால் தர முடியும் என்று நிரூபித்தனர் சங்கர் கணேஷ்.
யாருக்கு ஆறுதல் யாரோ, கண்ணீருக்கு ஆறுதல்,
கவிஞர் வைரமுத்து இந்த பாடலை எழுதியிருப்பார்.
கண்ணீருக்கு ஆறுதல் நானோ.
KJ Jesudas, P Susheela பாடிய பாடல் இது.
தோளின் மீது சாய்ந்து கொண்டால் துன்பம் கொஞ்சம்
1/7/1989 வெளியான திரைப்படம் மூடு மந்திரம். பிரபு, ரேகா நடித்த திரைப்படம். இந்த படத்தின் டைரக்டர் மனோபாலா. இதில் இடம்பெற்ற ஒரு பாடல் வானம் பேசுமா.
வானம் பேசுமா,
மலேசியா வாசுதேவன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
அது சாட்சி கூறுமா,
புலவர் புலமை பித்தன் இந்த பாடலை எழுதியிருப்பார்.
நெஞ்சில் உள்ள எண்ணங்கள் கொஞ்சம் என்று சொல்,
சங்கர் கணேஷ் இசையில் அமைந்த ஒரு இனிய பாடல்.
அது சாட்சி கூறுமா, நெஞ்சில் உள்ள
வானம் பேசுமா பாடல் மூடு மந்திரம் படத்தில் 2 முறை வரும். ஒரு முறை பேத்தாஸ் பாடலாக, மற்றொரு முறை இனிய டூயட்டாக.
பேசுமா அது சாட்சி கூறுமா,
உமாரமணன் இந்த பாடலை பாடியிருப்பார்.
நெஞ்சில் உள்ள எண்ணங்கள் கொஞ்சம் இன்று சொல்லுங்கள்.
உமாரமணனோடு இணைந்து பாடியவர் மனோ.
பேசுமே, ஒரு சாட்சி கூறுமே, உன்னை தேடி நான்,
இந்த பாடலை எழுதியவர் புலவர் புலமை பித்தன்.
உன்னை தேடி நான் வந்தேன், உந்தன் எண்ணம் நான் கண்டேன்.
மூடு மந்திரம் படத்தில் இடம்பெற்ற இன்னொரு பாடல் விழியோரம் பகல் நேரம் கனவுகள் வருமா.
விழியோரம் பகல் நேரம் கனவுகள் வருமோ,
KS Chitra இந்த பாடலை பாடியிருப்பார்.
காதல் மன்மதன் பாணமே நெஞ்சில் பாய்ந்திடும் நேரமே, வாலிபம் துள்ளுவது.
இந்த பாடலை எழுதியவர் கவிஞர் முத்துலிங்கம்.
விழியோரம் பகல் நேரம் கனவுகள் வருமோ, காதல் மன்மதன்.
மூடு மந்திரம் படத்தில் SPB பாடிய பாடல் சிங்கக்குட்டி நானடி.
குட்டி நானடி, என்ன தொட்டு பாரடி, சிங்க
கவிஞர் முத்துலிங்கம் எழுதிய பாடல் இது.
கன்னி பெண்ணு வெக்கம் என்ன, கட்டிக்கொள்ள அச்சம் என்ன,
இந்த பாடலை SPBயோடு துர்கா மற்றும் குழுவினர் பாடியிருப்பார்கள்.
சிங்க குட்டி நானடி, என்ன தொட்டு பாரடி.
1989ஆம் ஆண்டின் ஹிட் சாங்ஸில் இந்த பாடலும் ஒன்று.
கன்னி பெண்ணே வெக்கம் என்ன, கட்டிக்கொள்ள அச்சமெல்ல.
இந்த பதிவில் சங்கர் கணேஷ் இசையமைத்த ஒரு சில பாடல்களை பார்த்தோம். இதன் தொடர்ச்சி நாளைய பதிவில். நன்றி, வணக்கம்.